இந்த ஒரு chutney செஞ்சால் போதும், 10 தோசை கூட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்னால் 10 தோசை சாப்பிட முடியாது, 2 தான் சாப்பிடுவேன். அதனால் ஒரு கப்பில் சட்னியை ஊற்றிக்கிட்டு தொட்டு இல்லைங்க முழுக வச்சு சாப்பிடுவேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். இது நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச கத்திரிக்காய். நல்லா பெரிய சைஸாக இருக்குது, விதை எதுவுமே இல்லை, இலசாக இருக்குது. இதை தண்ணியில் அலசிட்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு 3 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், 4-5 பூண்டு பல், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து பாதி அளவு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், 2 பெரிய தக்காளி கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் புளி சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுடணும். இது எல்லாம் நல்லா வெந்ததும் ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சியை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி இதோடு சேர்த்து திக்கான பதத்துக்கு கரைச்சி விட்டுட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.